காதலின் ஏக்கம் சுள்ளிக்காட்டு தமிழரசி. தமிழு தமிழு என சத்தமிட்டபடி ஓடி வந்தாள் தமிழரசியின் தாய் மல்லி. காட்டுல மேய்ஞ்சிட்டு இருந்த பொட்டக்குட்டியே குள்ளநரி தூக்கிட்டு ஓடிடுச்சுடி, தேம்பி தேம்பி அழுதாள். என்னத்துக்கு சின்ன குழந்தையாட்டம் இப்படி தேம்பி அழுது தொலைக்கிற? அடிக்கொருக்கா நடக்கிற விஷயந்தானே. முந்தா நேத்து கூடத்தான் பக்கத்து காட்டு பாரிஜாதத்தோட கெடா குட்டியை தூக்கிட்டு ஓடிடுச்சு. அவ அழுதாளா? நோவு வந்து செத்து போச்சுன்னு நினைச்சு போட்டு கம்மஞ்சோத்த கரைச்சி சின்ன வெங்காயத்தை எடுத்து வகுத்து வா. பருத்தி காட்டுல 4 சாக்கு பருத்தி ஆகும். கொண்டு போய் சனிக்கிழமை சந்தையில போட்டுட்டு அந்த காசுக்கு ஒரு பொட்டைக்குட்டியை வாங்கிட்டு வந்து போடலாம் என மகள் கூற கேட்டு சாந்தமானாள் மல்லி. அடுத்த நாள் சந்தைக்கு கொண்டு செல்ல பருத்தி மூட்டை எடுக்க வண்டி ஓட்டி வந்த வண்டிக்காரன் மகன் முத்து மூட்டை எடுத்து வண்டியில் ஒத்தையாளாக ஏற்ற முடியாததால் தமிழரசியை அழைத்தான். அருகே சென்றவளிடம் கை கோர்க்க கையை நீட்டினான். தமிழரசி முதலாக வெட்கப்பட்டவளாக தயங்கினாள். சாக்க தளவுல புடிச்சா மூட்டை வழுக்கி போகும், கை கோர்த்தா டக்குன்னு மேல ஓடிடும் என்றதும் வேறு வழியின்றி அவனது வலது கைக்குள் தனது இடது கையை இணைத்து 4 மூட்டைகளையும் வண்டியில் ஏற்றிட உதவியவளுக்கு ஏனோ உதறலாக இருந்தது. உடல் நடுங்கியது. முதன் முதலாக ஒரு ஆணின் கைகளை பற்றியது தான் காரணம். அப்பொழுது ஆடுகளை மேய்த்து கொண்டு வந்த அவளது தாய் மல்லி தனது மகள் ஒரு ஆணுடன் மூட்டைகளை வண்டியில் ஏற்றுவதை பார்த்து விட்டு பதறியபடி அருகில் வந்தவள், கூப்பிட்டு இருந்தா நானே வந்திருப்பேனே, அதுக்குள்ள வலுசு புள்ள நீ எதுக்கு ஒரு வலுசு பையன் கைய புடிச்ச? ஏதாச்சும் எக்கு தப்பா ஆகி போச்சுன்னா உங்க அப்பனுக்கு யார் பதில் சொல்லுவா? ஊர் உலகத்துல உன்னைய ஆறு வந்து பொண்ணு கேட்பா? தாய் கோபத்துடன் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமலும் உடல் நடுக்கம் நிற்காததிலும் ஓடி சென்று வீட்டிற்குள் படுத்து கொண்டாள் தமிழரசி. படுத்தவளை அவளது மனம் படுத்திருக்க விடவில்லை. எழுந்து ஜன்னல் வழியே வண்டிக்கார முத்து வண்டி ஓட்டி செல்வதையே பார்த்து கொண்டிருந்தாள். இரவு தூக்கம் வராமல் தவித்தாள். முத்துவோடு கை கோர்த்து கொண்டு எங்காவது செல்ல வேண்டும் போல் இருந்தது. சந்தைக்கு சென்று பருத்தியை விற்றுவிட்டு ஆட்டுக்குட்டி வாங்கி வர தயாரான தந்தை மாரப்பனிடம் சென்று அப்பா என்றாள். சொல்லு சாமி, சந்தையில உனக்கு என்ன வாங்கிட்டு வரணும்? நானும் வரேன். நீ என்னத்துக்கு அங்கெல்லாம்? பொட்ட புள்ள வீட்ல இருந்தாதான் மதிப்பு. கண்ணாலங்கட்டி கொடுத்த பின்னால எங்க வேணுமானாலும் போலாங்கன்னு. இப்போதைக்கு என்ன வேணும்னு சொல்லு, நானே வாங்கியாரேன். அது உங்களுக்கு வாங்க தெரியாது, நானே வந்து அளவு பார்த்து வாங்கணும் என தமிழரசி சொல்வதை குறுக்கிட்ட தாய் மல்லி, அதெல்லாம் காட்டுக்குள்ள சுத்துற உனக்கு எதுக்கு? வீலியில போற ஓனான மடியில போட்டு முடிஞ்சாலாம் சிரிக்கி அந்த கதையால இருக்குது. உடம்புக்கு ஒத்தது துணிய போடுறதுக்கு வழிய காணுமா? உள்ளொன்று கேக்குதாமா? அதெல்லாம் டவுன்ல படிச்ச கழுவாடுக போடுறது, நமக்கு எதுக்கு நாகரிகமலா? அப்படி வாங்கணும்னா கல்யாணத்துக்கு பார்த்திருக்கலாம் என கூறிய தாயை முறைத்து பார்த்தாள். பருத்தி விற்பதை சாக்காக வைத்து முத்துவை இன்று சந்தித்து விட வேண்டும் என திட்டம் போட்டாள்.
மகள் போடும் திட்டத்தை முறியடிப்பதிலேயே குறியாக இருந்த தாய் மல்லி, என்ற சைஸு ஒன்ற உடம்புக்கு சரியா இருக்கும், ஒன்ற அப்பங்கார மச மசன்னு வியாபாரிக கேட்கிற விலைக்கு பருத்தியை கொடுத்துப்புட்டு சொல்ற விலைக்கு ஆட்டுக்குட்டியை வாங்கி வந்துருவாரு கேனங்கணக்கா. அதுக்காச்சும் நான் கூட போறந்தா தேவல, நீ சுள்ளி காட்டுக்குள்ள ஆட்டோ ஓட்டிட்டு போய் சத்து மேய்ச்சலுக்கு விட்டு போடு சொல்லிப்புட்டேன் ஆமா என கூறிய தாயின் பேச்சை தட்ட முடியாதவளாய் திட்டத்தை கிடப்பில் போட்டாள். மனிதர்கள் திட்டம் போட்டது சில சமயம் நடக்காமல் திட்டமிடாதது நடக்கும்போது விதி என நினைக்க வைத்து விடுகிறது. மனதிலிருந்து அழிக்க முடியாத சந்திப்பாக முத்துவின் நினைவிலேயே சாப்பிடக்கூட விருப்பமின்றி தாயின் மீது அளவு கடந்த கோபத்துடன் காட்டுக்குள் ஆடுகளை மேய்க்க சென்றாள் தமிழரசி. மாலை நேரம் வரையே பசியை மறந்து காட்டிலேயே படுத்து உறங்கியவளை வேலிக்குள்ளிருந்த விஷப்பாம்பு தீண்டிவிட ஐயோ என்று அலறினாள். சற்று தொலைவில் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த சிநேகிதி பாரிஜாதம் ஓடி வந்து விஷயம் அறிந்து சத்தமிட்டாள். பாதையில் செல்பவர்கள் ஓடி வந்தனர். அக்கூட்டத்தில் இருந்த ஒரு வாலிபன் தன் இடுப்பு அர்ணாவில் இருந்த கத்தியை எடுத்து பாம்பு கடித்த இடத்தில் கீறிவிட்டு யோசிக்காமல் வாயை அவளது காலில் வைத்து ரத்தத்தை உறிஞ்சி எடுத்து துப்பினான். பின் காயத்துக்கு மேலே தனது துண்டை எடுத்து இறுக்கமாக கட்டு போட்டான். கண் விழித்தவள் தனக்கு உதவுவது முத்து என தெரிந்ததும் மீண்டும் மயங்கினாள். மயங்கியவளை மார்பில் தாங்கி தோளில் போட்டபடி வைத்தியர் வீட்டிற்கு ஓடினான். வைத்தியரும் மூலிகையை அரைத்து குடிக்க கொடுத்து விட்டு வேப்ப மரத்தின் இலையை பாடம் அடித்தவுடன் நினைவு திரும்பி எழுந்தவளை சந்தையிலிருந்து வந்ததும் கேள்விப்பட்டு ஓடி வந்து தாய் மல்லி வாரி அணைத்து கொண்டு அழுதாள். அங்கே தன்னை காப்பாற்றியவன் முத்து என அறிந்ததும் அவனை நேராக பார்க்க இயலாதவளாய் வெட்கப்பட்டவாறு தலை கவிழ்ந்தபடியே கைகூப்பி வணங்கி நன்றி சொன்னாள். முத்துவின் மீது முன்பு இருந்ததை விட மன நெருக்கம் அதிகமானதை உணர்ந்தாள் தமிழரசி. தை பொங்கல் அன்று தான் சிநேகிதிகளுடன் கும்மி அடிக்க செல்ல அம்மா மல்லி அனுப்புவாள். அப்பொழுது முத்துவை சந்தித்து வெட்கத்தை விட்டு பேசிவிட வேண்டும் என திட்டம் போட்டிருந்தாள். பொறி கடலையுடன் வீட்டில் தாய் மல்லி சுட்டு வைத்திருந்த முறுக்கை கையிலேயே பொடித்து கலக்கி வைத்து கொண்டாள். தாவாணி பாவாடை அணிந்து தேவதை போல தெரிந்தாள். சிநேகிதிகளுடன் 4 மைல் தொலைவில் உள்ள அரச மரத்து விநாயகர் கோவிலுக்கு நடந்தே ஊர்கடை அளந்து கொண்டே சென்றனர். சென்றவுடன் முதலில் விநாயகருக்கு கொண்டு சென்ற பலங்காரங்களை முன்வைத்து 3 சுற்றி சுற்றி வந்து தோப்பு கரணம் போட்டு வேண்டிக் கொள்ளும் பொழுது முத்து நினைவில் வர கண்ணை மூடியபடி அடுத்த வருஷத்துக்குள் முத்து என்னை தொட்டு தாலி கட்டி போட்டா 108 தேங்காய் ஈடுகாய் போடுறேன் என வேண்டி கண் திறந்த போது முத்து அவள் முன் விநாயகரை வழிபட்டு கொண்டிருந்ததை கண்டவுடன் வெட்கம் பிடுங்கி தின்ன கொலுசு சலக் சலக் என்று ஒலிக்க அங்கிருந்து ஓடிச் சென்று மூச்சு வாங்க நின்றாள். சிநேகிதிகளும் குழப்பத்துடன் அவள் பின் ஓடி வந்து, ஏண்டி இப்படி தலை தெறிக்க ஓடி வந்த, கொஞ்சமில்ல விழுந்திருந்தினா விநாயகருக்கு ஒன்ற தலை செதறி தேங்காயா ஆயிருக்கும் என்றாள் சிநேகிதி வேணி.
அந்த வண்டிக்காரன் பையன் முத்து என்னை கட்டி பிடிக்கிற மாதிரி கிட்ட வந்தான். அதனால தான் பயந்து ஓடி வந்துட்டேன் என்றாள் முதலாக பொய் சொன்ன தமிழரசி. அவன் கட்டி பிடிக்க வந்தானா? உன்னை அவன் கட்டி பிடிக்கணும்னு நீ நினைச்சியா? சி போடி, நான் அப்படிப்பட்ட ஆளா? அவன் நீ சொன்னாலும் உன்னை கட்டி பிடிக்க மாட்டான். ஏன்னா அவனோட வருங்கால பொண்டாட்டி மாமன் பொண்ணு குத்துக்கல்லாட்டம் நான் இருக்கிறேன்ற பயம். அது மட்டுமல்ல, அவன் என்னை பார்க்க தான் இங்க வந்திருக்கிறான். நான் கட்டியிருக்க இந்த பாவாடை, ரவிக்கை, தாவணியை அவன் சந்தைக்கு போன போது எடுத்துட்டு வந்ததுதான் என வேணி சொன்னதை கேட்டு அதிர்ந்த தமிழரசி அங்கிருந்து தனியாக ஓட்டமும் நடையுமாக வீட்டிற்கு வந்து வீட்டை சாத்தி கதறி கதறி அழுதாள். உயிர் சிநேகிதி வேணிக்கு பல வகையில் சாபம் கொடுத்தாள். தன் மனம் கவர்ந்தவன் தன் சிநேகிதியை கல்யாணம் செய்வதை நினைக்கவே முடியாதவளாய் பக்கத்தில் உள்ள கிணற்றில் ஓடி சென்று மனவேதனையோடு குதித்து விட்டாள். ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாய் பார்த்து விட்டு அலறியபடி ஓடி வந்து கூச்சலிட்டாள். அப்பொழுது அவளை தேடி வந்த சிநேகிதி வேணியும் முத்துவும் இதை கேட்டு ஓடி வந்து செய்வதறியாது திகைத்த நிலையில் சற்றும் யோசிக்காமல் தமிழை காப்பாற்ற முத்து கிணற்றில் குதித்து விட்டான். கிணற்றிலிருந்து தோளில் போட்டு தமிழை தூக்கி மேலே ஏறி வந்து முத்து அவளை தரையில் படுக்க வைத்து நெஞ்சு பகுதியை அழுத்த குடித்த தண்ணீர் வாய் வழியாக வெளியேறியதும் கண் விழித்தவள் தன் முன்னே முத்து நிற்பதையும் அவன் தன்னை இரண்டாவது முறையுமாக காப்பாற்றியதையும் அறிந்து சுற்றிலும் பலரும் நிற்பதை மறந்து முத்துவை இறுக்கமாக கட்டிப்பிடித்து அவனது மார்பில் தலையை சாய்த்து கொண்டாள். அவனும் அவளது செயலை ஏற்றுக்கொண்டது போல் அவளது முதுகில் தட்டி கொடுத்தது நம்பிக்கையை ஏற்படுத்தியதால் தமிழரசி மகிழ்ச்சியின் எல்லைக்கே சென்றாள். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.